ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸான ஒரு கேரட் ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து என்ன இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு ஸ்கின் க்ளோ ஆகும். ஸ்கின் க்ளோவாக இருந்தால் தான் யாருக்கு தான் பிடிக்காது. இதை வந்து வீக்லி டூ டைம்ஸ் போல் நம்ம நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்கின் க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். வாங்க, அதுக்கு நம்ம என்னென்னலாம் தேவைன்றது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். வாங்க, என்னெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கேரட் தான் எடுத்திருக்கேன். ஒரு கேரட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய். தேங்காய் பாலில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற நம்ம எல்லாத்துக்குமே அது தெரியும். அப்போ அந்த கேரட்லேயும் நமக்கு வந்து நிறைய எக்கச்சக்க நன்மைகள் இருக்குது. நல்லா கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது மாதிரி ஹேர் க்ரோத் நல்லா ஆகும். லேடிஸ்க்கெலாம் வந்துட்டு எல்லாத்துக்கும் என்ன ஒரு ஆசை இருக்கு, நம்ம வந்து நல்லா ஸ்கின் க்ளோவாக இருக்கணும், அப்புறம் ஹேர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வச்சு ரொம்ப ஆசை இருக்கும். அதான் நம்ம குழந்தைங்களாம் வீட்டில் இருந்தாங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்களுக்கு இதே பழக்கத்தை படுத்திட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலலாம் பேபிஸ் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, எப்படி பண்ணலாம், அதுக்கு நான் வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணன்றதை நம்ம வந்து வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க. இப்போ நான் வந்து இந்த மிக்சி பவுலில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து ஒரு கேரட் தான் எடுத்திருக்கேன், இதுலேயே நிறையா தான் வரும். அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன போட போகிறோம் அப்படின்னா, இப்போ கேரட்டில் வந்து அந்த ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மல் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பட் ஆனால் ஆல்ரெடி கேரட்டு கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும் அப்படின்றதுனால சரி ஓகே. இப்போ நான் வந்து இதை அரைச்சிட்டு வரேன். ஓகே, நான் இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு கேரட்டே வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பார்க்கவே. ஒரு கேரட்டு கொஞ்சமாக தான் நான் தேங்காய் ஆட் பண்ணேன். ஓகே ஓகே இதை பாருங்கள், சூப்பரான வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை குடிச்சு பார்க்கலாமா?
அது வந்து குடிச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நேற்று ஊற வச்சுருந்த நேற்று நைட்டே வந்து ஊற வச்சுருந்த பாதாம் பிசின், இது வந்து நல்லா வந்து ஒரு குளிர்ச்சியான பொருள். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா நமக்கு இப்போ வந்து ரொம்ப ஓவர் ஹீட்டில் இருக்கும், பயங்கர வெயில். அப்போ வந்து இந்த மாதிரி ஜூஸ்லாம் நம்ம குடிக்க போகும்போது நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிரும். இப்போ இதையுமே வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து இதில் இந்த ஜூஸில் இல்லைன்னா பால், நார்மலாக கூட ஒரு வார்மான வாட்டரில் கூட நீங்கள் வந்து இதை போட்டு குடிக்கலாம். அப்படி நார்மலாக குடிக்க விட இந்த மாதிரி ஜூஸ்லலாம் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம், ஹெல்த்தி ட்ரிங்க்கு. வாங்க நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி குடிச்சு பார்க்கலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு டேஸ்ட் வந்து நம்ம தான் பார்க்கணும். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. அந்த பாதாம் பிசின் டேஸ்ட்டோடு சேர்ந்து வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது, மறந்துடாதீங்க. டாடா, பாய்.